ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது கீர்த்தி ஸ்தானம் எனும் பத்தாம் இடம். இதன் தலைப்பு. ஒரு ஜாதகத்தில் திறமை மிக்கவர்களை, புகழ் மிக்கவர்களை கீர்த்தி உடையவன், கீர்த்திமான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புகழையும் கீர்த்தியையும் திறமையையும் தரக்கூடிய இடம் பத்து. பத்தாம் இடம் என்பது முதல் கேந்திரம், வலுவான கேந்திரம். இந்த ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் தொடர்பு கொள்ளும் போதுதான் இருப்பதிலேயே சிறந்த யோகமான தர்ம கர்மாதிபதி யோகம் ஒருவருக்கு ஏற்படும். அதில் கர்மம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பத்தாம் இடமே பொருள் அளிக்கக்கூடியது. உத்தியோகம் புருஷலட்சணம், இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒருவர் செய்யும் வேலையின் மூலமாக ஒருவரை அடையாளம் காண்பது என்பது இந்த பத்தாம் இடம் தரக்கூடியது. ஒருவருடைய செயல் திறனுக்கும் கீர்த்திக்கும் புகழுக்கும் பதவிக்கும் பட்டத்திற்கும் அதிகாரத்திற்கும் அரசு வேலைக்கும் சாமர்த்தியத்திற்கும் திறமைக்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கக்கூடிய வீடு பத்து. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தார் என்றாலே நீங்கள் புகழ் கீர்த்திக்கு சற்றும் பஞ்சமில்லாதவர் என்றே அர்த்தம். சார், பத்தாம் இடத்துல சில கிரகங்கள் வலுவிழந்துடுமே அப்படின்னாலும் கூட அப்போதும் நீங்கள் புகழடையும் சூட்சுமங்களை அறிந்து வைத்தவராகவே இருப்பீர்கள். இப்ப மேச லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் உட்காரும்போது உச்சம்ங்கிற வலிமையோடு இருப்பார். ரிஷப லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் மாறும்போது அதிநட்புங்கிற நிலையில இருப்பார். மிதுன லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல புதன் அமையும் போது நீச்சம்ங்கிற வலுவை அடைந்தாலும் அவருக்கு நீச்சபங்கம் எப்படி ஏனும் கிடைத்துவிடும் அமைப்போடு புகழுடையவராகவே இருப்பார். கடகலக்கணத்திற்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் அமரும் போது நிஷ்பலம் என்று இருந்தாலும் அவரும் நல்ல முறையில் செயல்படும் தன்மை கொண்டவராக இருப்பார். சிம்மலக்கணத்திற்கு பத்தாம் இடத்தில் சூரியன் அமரும் போது திக்பலம் அதிநட்பு வலுவோடு இருப்பார். கன்னி லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல புதன் அமரும் போது ஆட்சி வலுப்பெற்று சிறப்புடன் செயலாற்றுவார். துலா லக்னத்துக்கு சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருக்கும் போதும் கண்டிப்பாக தொழில் திறமை மிக்கவராகவே ஜாதகர். விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் பத்தாம் இடத்தில் அமரும்போது திக்பலம் பெற்ற நிலையில் மிக வலுவோடு இருப்பார், அதிநட்பு திக்பலத்தோடு. தனுசு லக்னத்திற்கு குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமரும்போது பகை என்கின்ற நிலை இருந்தாலும் கூட தனித்திறமை வாய்ந்தவராக புகழ் கீர்த்தி உடையவராகவே இருப்பார். மகர லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் சனி அமரும்போது உச்சம் என்கின்ற வலிமையை பெறுவார்.
கும்பலக்கணத்திற்கு பத்தாம் இடத்தில் சனி அமர்ந்தாலும் பகை என்கின்ற நிலையிலும் கடும் உழைப்பை வெளிப்படுத்தி புகழ் கீர்த்தி பெறுவார். மீனலக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் குரு அமரும்போது ஆட்சி என்கின்ற வலுவை பெற்று விடுவார். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பனிரெண்டு லக்னங்களுக்குமே பத்தாம் இடத்துல போய் அந்த லக்னாதிபதி உட்கார்றதுங்கிறது ஒரு சிறப்பு. அதே மாதிரி பத்தாம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அது ஒரு நீண்ட திசையை நடத்துகிறது என்றாலும் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புகழும் கீர்த்தியும் கௌரவமும் பதவியும் பட்டமும் தேடி வரும். ஒரு சிம்மலக்ன ஜாதகம், புதன் பத்தாம் இடத்துல இருக்கார். ரெண்டு பதினொன்னுக்குடைய புதன் பத்தாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்திருக்கார். சூரியனும் புதனும் பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்காங்க. இங்கே புதன் திசை நடப்புக்கு வருகிறது இந்த ஜாதகருக்கு. புகழும் கீர்த்தியும் வருமானமும் பொருளாதார வெற்றிகளும் நிச்சயம் பெற்று விடுவார் அந்த புதன் திசை. செய்யும் தொழிலினால் அறியப்படுவது, தனித்திறமைகளால் அறியப்படுவது, தனித்தன்மை வாய்ந்தவராக திகழ்வது, மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்வது, தன்னுடைய திறமையினாலேயே அனைத்து விதமான சாதனைகளும் புரிவது, அதனாலேயே பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து போன்றவை தேடி வருவது போன்றவை இருக்கும். பொதுவாக குரு வந்து பத்தாம் இடத்துல உட்கார்ந்தாருன்னா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தன் குலத்தின் பெருமைகளை வெளியில் சொல்லும் நபராக ஜாதகர் இருப்பார். குலப்பெருமை காப்பவர் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது பெண்களாலேயே உயர் உயர்வு, முன்னேற்றம், வளர்ச்சி வாய்ப்புகள் அத்தனையும் கிடைக்கும். அனைத்து சௌகரியங்களையும் அனுபவிக்கும் தகுதி கொண்டவராக இருப்பார். பத்தாம் இடத்துல சுக்கிரன் நின்று திசை நடத்தணும். சூரியன் பத்தாம் இடத்துல இருந்தபடி திசை நடத்துறான். அதிகாரம், பதவி, அந்தஸ்து, அரசாங்கத்தின் ஆதரவு, அரசு கான்ட்ராக்டுகள், அரசியல்வாதிகள், பதவிகள், பட்டங்கள் தேடி வரும் அமைப்பா இருக்கும். சந்திரன் பத்தாம் இடத்துல நின்று உங்களுக்கு திசை நடத்துறாரு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பிரயாணங்களால் ஆதாயம், விவசாயத்தினால் ஆதாயம், தாயாதி வர்க்கத்தினால் முன்னேற்றம், தாயாதி வர்க்கத்தின் மூலம் நீங்கள் வளர்ச்சி அடைவது, திரவ பொருட்கள் மூலம் ஆதாயம் அடைவதுங்கிறது. கலைத்துறை சாதனைகளையும் பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது கொடுப்பார். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கும்போது அதிகார பதவிகள், அரசு பதவிகள், யூனிஃபார்ம் சர்வீசஸ், இன்ஜினியரிங், மெடிக்கல், மருத்துவம் போன்றவை செய்து சமையல் தொழிலில் கூட சாதனை புரியும் அமைப்புகளை கொடுத்து உங்கள் புகழ் கீர்த்தியை வளர்த்து தருவார். புதன் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது தரகு, கமிஷன், ஏஜென்சி, கம்ப்யூட்டர் துறை, ஆடிட்டர், வக்கீல், லாயர் போன்ற துறைகள், பேசி பிழைக்கும் தொழில்கள், ஜோதிடத்தில் சாதனை புரிவதுங்கிற மாதிரி அந்த துறைகள் சார்ந்த புகழை கொடுப்பார். சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது தொழிற்சாலைகள், உத்தியோகங்கள், உத்தியோகத்தின் மூலம் கிடைப்பது இரும்பு பொருட்கள், அடிமை பொருட்கள், அழுகும் பொருட்கள், பூமியிலிருந்து கிடைக்கும் பொருட்கள் ஆதாயம் போன்றவற்றை கொடுத்து வளர்ச்சி அடைவார். ராகு கேதுகளுக்கு கூட பத்தாம் இடம் மிக மோசம் என்று சொல்லிவிட முடியாது. ராகு பத்தாம் இடத்தில் இருக்கும்போது கம்ப்யூட்டர் துறை, information technology, nano technology, artificial intelligence போன்ற துறைகள், ஸ்பெகுலேஷன் சம்பந்தப்பட்டவை, பங்குச்சந்தை சம்பந்தப்பட்டவையில் உங்களுக்கு லாபமும் மேன்மையும் தந்துவார். கேது பத்தாம் இடத்தில் இருக்கும்போது மருத்துவத்துறையில் சாதிப்பது, ஆன்மீக துறையில் சாதிப்பது, நிலையற்ற தன்மை என்று ஒன்று இருந்தாலும் கூட மாற்றி மாற்றி வாழ்க்கையில் புகழடைவது, யோகா, மெடிடேஷன் போன்ற துறைகளில் சாதிப்பது, உடற்பயிற்சியினால் சாதிப்பதுன்னு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு புகழை. ஸோ இந்த புகழ் கீர்த்தி தரக்கூடிய வீடு பத்து. உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி பத்துல இருந்தாலும் சரி, பத்தாம் இடத்தில் வலுவான ஒரு கிரகம் அமர்ந்து நீண்ட திசை நடத்துகிறது என்றாலும் சரி, பத்தாம் அதிபதி வலுப்பெற்ற நிலையில் அமர்ந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு புகழ் கீர்த்தி நிச்சயம் உண்டு. ஒரு விருச்சிக லக்ன ஜாதகம், சூரியன் பத்து கூடையவர் உச்சமா இருக்கார். பத்தாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார். ரெண்டு அஞ்சு கூடைய குரு அமர்ந்திருக்கார். இந்த ஜாதகத்திற்கு சூரிய திசை நடக்கும் காலத்திலும் குரு திசை நடக்கும் காலத்திலும் மிகப்பெரிய புகழும் கீர்த்தியும் அந்தஸ்தும் கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? பத்தாம் இடங்கிறது உங்களுடைய கீர்த்தி ஸ்தானம், உங்களின் வலுவை தரக்கூடிய இடம், உங்களுடைய சம்பாத்திய வலிமை, உங்களுடைய திறமை, நீங்கள் இந்த சமுதாயத்தோடு எப்படி கனெக்ட் ஆகுறீங்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு, இந்த சமுதாயம் உங்களை எப்படி மதிக்கிறது, எந்த அளவுக்கு உயரத்தில் கொண்டு பத்து கூட ஏழில் உட்காந்தா நான் சமுதாயத்தினால் நிறைய ப புகழும் பெருமையும் சந்தோஷமும் அடைவீங்க. ஏழாம் இடம் சமுதாய தொடர்பு, பத்தாம் இடம் உங்க ஜீவன். இந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதி புகழுக்கும் கீர்த்திக்கும் திறமைக்கும் சந்தோஷத்திற்கும் பட்டம், பதவி, மரியாதை, அதிகாரம், தோரணை போன்றவற்றிற்கும் காரணமாக விளங்கக்கூடிய ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல ஒரு வலுவான கிரகம் அமர்ந்துச்சு, அதுதான் முதல் கேந்திரம். பத்து தான் வலுவான கேந்திரம், ஏழு ரெண்டாவது வலுவான கேந்திரம், நாலு மூணாவது வலுவான கேந்திரம், லக்னம் நாலாவது வலுவான கேந்திரம் தான். அதே மாதிரி தான் திரிகோண ஸ்தானங்களில் ஒன்பது தான் முதலில் வலுவான இடம், அடுத்தது ஐந்து, அதுக்கப்புறம் தான் லக்னமே. ஸோ இப்படி தான் வரும். ஸோ அந்த வகையில் இந்த கீர்த்தி ஸ்தானம் உங்களுக்கு சிறப்புடன் இருக்க பத்தில் யாரேனும், அதை தான் வந்து நம்ம மூல நூல்கள் சொல்லி வைக்கும், பத்தில் ஒரு பாவியேனும் இருந்தல் நன்று. எதுக்கு சொல்லி வச்சாங்க? பத்தில் ஒரு பாவியேனும் இருத்தல் நன்றுன்னு சொல்றதுக்கான சூட்சுமம், அதன் மூலம் உங்களுக்கு புகழும் கீர்த்தியும் கௌரவமும் அந்தஸ்தும் கிடைக்கட்டும் என்பதற்காக, நீங்க கீர்த்தி மிக்கவராக இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பத்தில் ஒரு பாவியேனும் இருத்தல் நன்று அப்படின்னு சொல்றோம். புரியுதுங்களா? ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சுக்குவான்ல அப்படிங்கிறத அதை நாம வந்து உருமாத்திட்டோம். ஆனால் உண்மையிலையும் ஒரு மனிதனுக்கு புகழ், கீர்த்தி, சந்தோஷம், கௌரவம், அந்தஸ்து போன்றவற்றை தரக்கூடியது பட்டம், பதவியை தரக்கூடிய இடம் பத்து. அதனாலதான் பத்தில் யாரேனும் இருந்தால் சரி, இப்போ பத்தில் யாருமே இல்லை சார், எனக்கு புகழும் கீர்த்தியும் அந்தஸ்தும் கிடைக்காதுன்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் கிடைக்கும். பத்தாம் அதிபதி நிலையை பொறுத்து கிடைக்கும். பத்தாம் இடத்திலேயே ஒரு வலுப்பற்ற கிரகம் அமர்வது, உங்கள் லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் அமர்வது அல்லது பத்தாம் அதிபதி வலுப்பற்ற நிலையில் இருப்பது உங்களுக்கு புகழ் கீர்த்திக்கு பஞ்சம் இருக்காது. பத்துல அதிக கிரகம் இருக்கிறவங்க நிறைய புகழடைவாங்க. பத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள், மூணு கிரகம், நாலு கிரகம், மூ அஞ்சு கிரகம் இருக்கிறவங்களாம் நிச்சயமா புகழடையும் தன்மை கொண்டவர்கள். பலவித சாமர்த்தியசாலிகள், அஷ்டவாதனின்னு சொல்லுவாங்க. எல்லா திறமையும் உள்ள வச்சுட்டு இருப்பாங்க, நிறைய முயற்சி பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை சக்சஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பத்தாம் இடம் உங்களுக்கு புகழ் கீர்த்தியை தர உங்கள் லக்னாதிபதி அங்கே இருக்கலாம். பத்தில் ஒரு வலுவான கிரகம் இருந்து திசை நடத்தலாம். பத்து குடைவன் வலுப்பெற்ற நிலையில் திசை நடத்தலாம். உங்கள் வாழ்வு புகழும் கீர்த்தியும் பெற்று சந்தோஷமாக இருக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.